Thaiveedu, February 2024. சமூக நல முதலீடுகள். எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். 2019ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரின் ஏற்பாட்டிலான நிகழ்வு ஒன்றில் பங்கு பெற்றினேன். துணை தூதுவர் இந்திய நாட்டை பற்றி விவரிக்கும் போது 28 மாநிலங்களில் மொத்த தேசிய உற்பத்தி அடிப்படையில் மும்பாயை தலைநகராக கொண்ட மகாராஷ்டிரா மாநிலம் முதலாவதாக உள்ளது. இரண்டாவதாக தமிழகம் உள்ளது. தமிழகத்தின் சிறப்புக்கு காரணம் தமிழகத்தின் 38 மாவட்டங்களும் ஏதோ ஒரு தொழில்துறையில் சிறப்பு தேர்ச்சி உடையவாக உள்ளன எனலாம். ஈவேரா பெரியாரின் பகுத்தறிவாத கொள்கை பரப்புரை மூலமாக தமிழகத்தின் ஆட்சியாளருக்கு இந்த நிலையை ஏற்படுத்த முடிந்ததாக சமூகவியலாளர்கள் கூறுகின்றனர். தமிழகத்தை பல நூறு ஆண்டுகள் ஆண்ட சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஏராளம் கோயில்கள் கல பொக்கிஷங்களாக உள்ளன. இவற்றை பார்க்க வரும் வெளிநாட்டு வெளிமாநில சுற்றுலா பயணிகளால் நிறைய வருமானம் தமிழகத்திற்கு கிடைக்கின்றது. இந்த இரண்டு காரணங்களாலும் தான் தமிழகம் அகில இந்திய அளவில் முதன்மை இடத்தில் உள்ளது. தமிழகத்தை ஆண்ட அன்றைய மன்னர்கள் உளநலம், உடல் நலம் இரண்டிலுமே அக்கறை செலுத்தினார்கள். உண்மையில் கோயில்களை கட்டுதல் என்பது சமூக நல முதலீடுகள் எனலாம். ஆனால் அளவுக்கு மீறி கோயில்கள் கட்டுவதையும் சமூகத்தில் பலவித தேவைகளை நிறைவு செய்யாமல் ஒரே கோயிலுக்கு அளவுக்கு மீறி நிறைய பணம் செலவழிக்கும் போது அது கண்டனத்திற்கு உள்ளாகிறது. அபிவிருத்தி என்ற இலக்கில் அதன் முதலாவது பயனாளியாக மனிதர்தான் இருப்பர். ஒரு மனித அபிவிருத்தி எனும் இலக்கை சிறப்பாக அடைவதற்கும் அடைந்த இலக்கை சிறப்பாக பேணுவதற்கும் உடல் உள நலமுள்ள மனிதர்கள் தேவை. ஆகவே அபிவிருத்தி என்ற இலக்கை அடைவதற்கு சமூகமும் தேவையாக உள்ளது. ஆன்மீகத்திற்காக செலவழிக்கும் பணம் சமூக நல முதலீடு எனலாம். அதனை உணர்ந்துதான் அன்றைய மன்னர்கள் கைத்தொழில்களையும் பாரிய நீர்ப்பாசன திட்டங்களையும் உருவாக்கியதுடன் ஏராளம் கோயில்களையும் உருவாக்கினார்கள். எமது பிரதேசத்திலும் 1990 ஜூன் முதல் 1998ஆம் ஆண்டு வரை என்று சொல்லலாம் மின்சாரம் முழுமையாக இல்லாத காலப்பகுதியை கடந்து வந்தோம். அக்காலத்தில் மின் பிறப்பாக்கிகளை பயன்படுத்தி மின்சாரம் பெற்று திருவிழாக்களையும் கலை விழாக்களையும் நடத்தினார்கள். போரின் உளவெம்மையிலிருந்து மீள்வதற்காக அவை உதவின. ஆனால் அண்மை காலமாக எமது நாட்டில் தமிழ் பிரதேசங்களில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஒரு போக்கை அவதானிக்க முடிகிறது.
இன்னும் 20 வருடங்களில் வெளிநாட்டு காசு வருவது நின்றுவிடும். இப்போதே அவர்களிடம் நிறைய காசை வாங்கி கோயில்களை பிரம்மாண்டமாக கட்டுவோம் என்ற மனப்பாங்கை ஆழமாக காண முடிகிறது. கும்பிட ஆள்கள் ஊரில் இல்லாத கிராமங்களில் கூட கட்டடங்கள் நிறைய எழுகின்றன. காற்றோட்ட வசதி இல்லாமல் கண்ணை மூடி கட்டுகின்றனர். இன்னொரு வகையில் கூறினால், புலம்பெயர் தேசங்களில் எம்மவர் குளில் விரைத்து விரைத்து உழைத்த பணத்தின் பெரும்பகுதியை கோயில்கள் விழுங்கி அவை பயனற்ற முதலீடுகளாக உள்ளன என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. உடல் நலத்தையும் உளநலத்தையும் தரும் கோயில்கள் காற்றோட்டம் இல்லாத நிலையில் நோய் உருவாக்கும் இடமாக மாறுகின்றன. கும்பிடப் போகும் பக்தர்களை விடுவோம், அங்கு பூசை செய்யும் குருக்களை நினைத்து பாருங்கள். அவர்கள் நோயாளியாகி இறந்து போவார்கள். உண்மையில் கோயில்கள் என்பதும் எமது முன்னோர்கள் வகுத்த அறநெறிகளில் ஒன்றாகும். தெய்வம், பாவ புண்ணியம், நல்வினை, தீவினை என மனித மனங்களில் கருத்துக்களை விதைத்து நல்ல மனிதர்களாக்குகின்றனர். போர் தந்த புலம்பெயர்வால் எம்மவர்கள் பல லட்சம் பேர் வெளிநாடுகளுக்கு சென்றார்கள். ஆரம்பத்தில் சென்றவர்களுக்கு தமது சமய வழிபாடுகளை பின்பற்றுவதற்கும் மன சாந்தியை பெறுவதற்கும் வழிகள் இருக்கவில்லை. கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றியவர்கள் அந்த நாடுகளிலுள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு சென்று மனச்சாந்தியை பெற்றார்கள். சைவ சமயத்தை பின்பற்றியோரும் தமது மன அமைதிக்காக கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு சென்றார்கள். அப்போது சைவ கோயில்கள் இருக்கவில்லை. நாளடைவில் தமது சமயத்தை பின்பற்றுவோர் பெருகிவர சைவ கோயில்களை அமைத்தார்கள். நிலத்துடனான கோயில்கள், தொடர்மாடி குடியிருப்பை வாங்கியமைத்த கோயில்கள் என அவை வடிவம் பெற்றன. தாயகத்திலுள்ள தமது இஷ்ட தெய்வங்களது பெயரில் வாழும் நாட்டில் கோயில் அமைத்தோரும் உண்டு. கோயில்கள் தனியே வழிபாட்டுக்குரியதாக மட்டும் இருக்கவில்லை. தாம்பாளன் நாட்டில் தமதின மக்களை ஒருங்கிணைக்கும் கூடங்களாக இருந்தன. புலம்பெயர் தேசத்தில் பெருந்தொகை நிதியை திரட்டி தாயகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்வோருக்கான வாழ்வாதாரங்களை கொடுக்கும் அறச்சாலைகளாகவும் செயற்பட்டன. போருக்கு பிந்திய புனர்வாழ்வின் போது இலங்கை அரசாங்கம் பொதுமக்களுக்கு செலவழித்த பணத்தை விட புலம்பெயர் தேசங்களிலுள்ள எம்மவரும் அறக்கட்டளைகளும் செலவழித்த பணம் அதிகம் எனலாம். எப்படி இருப்பினும் மன அழுத்தங்களை முகாமைத்துவம் செய்வது எப்படி என மனிதர்கள் தேடும் காலம் இது. ஆகவே சமூக நல முதலீடுகளின் நோக்கிலான பார்வையில் ஆலயங்களும் அதன் உருவாக்கங்களும் தேவையானதுதான், அளவோடு அது இருக்கும் வரை.